Meenakshi Faculty of Occupational Therapy. Admission open for BOT and MOT. Apply now.
கமலோட தக்லைஃப் அந்த பேச்சு இஷ்யூ வந்து, அவர் கமல் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரை தவிர்த்து அவர் ஒரு தமிழனா வந்து தமிழை உயர்த்தி தான் பேசியிருக்காரு. கர்நாடகாவில வந்து ஆளும் காங்கிரஸ் அரசும் இருக்குது, எதிர்கட்சியான பிஜேபியும் இருக்குது, எல்லாம் ஒற்றுமையா இருக்கும்போது ஒரு தமிழரா தமிழை உயர்த்தி பேசுற கமலுக்கு ஒரு அரசியல் கட்சியா பிஜேபியே ஆதரவு கொடுக்கிறார்.
தமிழை உயர்த்தி பேசினால் நயினார் நாகேந்திரன் மட்டுமல்ல, எல்லா அரசியல் கட்சியும் நிச்சயமாக கமலஹாசன் ஆதரவு கொடுப்பார்கள். ஆனா அடுத்த மொழியோடு சம்பந்தப்பட்டு பேசும்போது அது சரியாக இருக்காது. அது எப்படி சரியாக இருக்கும்? நீங்களே சொல்லுங்க.
அவர் நான் பேசுறது தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிதான் அவர்.
இல்ல, அது அவருடைய விளக்கம். அது அதை மத்தவங்க ஏத்துக்கணும். நீங்க வந்து தமிழை உயர்த்தி பேசுங்க, உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்றேன், கமலஹாசனும் சப்போர்ட் பண்றேன், முதலமைச்சருக்கே சப்போர்ட். தமிழை உயர்த்தி பேசுறது தப்பு இல்லை. இன்னொரு மொழியோடு சம்பந்தப்பட்டு பேசுவது வந்து சரியா இருக்கு.
இப்ப ஆதரவு பிஜேபி ஆதரவு தமிழரா கிடையாது கமலுக்கு.
தமிழனுக்கு தமிழும் கிடையாது, தமிழுடைய கட்சியும் கிடையாது.
அதான் அது தவிர்த்து தான் நான் கேட்கிறேன்.
தமிழன் என்கிற முறையில தமிழுக்கு என்னுடைய ஆதரவு இல்லை.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிரதமர் வந்து வேர்ல்டு லெவல்ல வந்து மூத்த மொழி வந்து தமிழ் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு வந்து தமிழ் உயர்ந்தது அப்படின்னு சொல்லும்போது பிஜேபியே வந்து அவங்க சப்போர்ட் பண்ணல அப்படின்னு அப்படி.
தமிழ் உயர்ந்ததுன்னா இப்பவும் சப்போர்ட் பண்றோம். தமிழ் உயர்ந்தது, தமிழ் மூத்த மொழி, 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ள மொழி. கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த தமிழ். பேசுங்க, ஆதரவு தருகிறோம்.
தமிழ்நாட்டை நீ வரக்கூடிய காலம் வந்து கூட்டாட்சிக்கு தான் வந்து முக்கியத்துவம் இருக்கும், கூட்டாட்சி தான் அமையுன்ற மாதிரி பல்வேறு கருத்து சொல்றாங்க. உங்களோட கருத்து?
இதுவரைக்கும் அந்த மாதிரி தமிழகத்துல வரல. நீங்க சொல்ல மாதிரி வந்தா பார்ப்போம்.
நான் சொல்ற மாதிரி இல்லைண்ணே, இது கருத்துல சொல்றேன், மற்ற கட்சிகள் சொல்றதை சொல்றேன், என்னோட கருத்து கிடையாது.
26 வாய்ப்பு இருக்காது. 26 வாய்ப்பு இருக்காது.
நீங்க
எப்படிங்க?
காரணம் கூட்டணி கட்சி, கூட்டணி ஆட்சி, ஆட்சியை கொண்டாடு அப்படின்னு கான்செப்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கூட்டணியில் மாற வாய்ப்பு இது தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வரவில்லை. பார்க்கலாம்.
அமித்ஷா பேசும்போது கூட சொன்னாரு கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்ற மாதிரி தான் பேசினாரு.
தேசிய ஜனநாயக ஆட்சி வரும்.